ஒரு ஊர்ல திவாகர் அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். அவன் பொண்டாட்டியோட பேரு சுமலதா. அவங்களுக்கு ரெண்டு புள்ளைங்க. பொண்ணோட பேரு மௌனிகா, புள்ளையோட பேரு ராஜு. அவங்களுடையது ரொம்பவும் ஏழை குடும்பம். திவாகர் சுமலதா ரெண்டு பேருமே சேர்ந்து பூ வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி வர வருமானத்துல தான் அவங்க குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. திவாகர் ஸ்ரீராமருடைய பெரிய பக்தனா இருந்தான்.
பசங்களா, பூஜை செய்யறதுக்கு நேரமாயிடுச்சு. வாங்க எல்லாரும் சேர்ந்து விளக்கேத்தி பூஜைய ஆரம்பிக்கலாம்.
அதுக்கு தான்ப்பா ரெண்டு பேரும் வந்துகிட்டு இருக்கோம். ஸ்ரீராமருக்கு போடுறதுக்காக நாங்க பூ மாலை கட்டி கொண்டு வந்திருக்கோம்.
நானும் அக்காவும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த மாலையை செஞ்சோம்ப்பா. இந்த பூமாலை ரொம்ப அழகா இருக்கு. இந்த பூமாலைய ஸ்ரீராமருடைய கழுத்துல போட்டா பார்க்க ரொம்ப அழகா இருக்கும்.
அப்புறம் எதுக்குங்க இவ்வளவு தாமதம்? எப்பவுமே உங்க கையால போடுற மாதிரி இன்னைக்கும் ஸ்ரீராமருக்கு இந்த பூ மாலையை போட்டுடுங்க. அப்படி திவாகர் பசங்க கையில இருக்கிற அந்த மாலைய வாங்கி ஸ்ரீராமருடைய போட்டோவுக்கு போட்டான். அப்படி அவங்க எல்லாரும் ஸ்ரீராமருக்கு பூஜைய செஞ்சாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சுமலதா ஒரு பாத்திரத்துல இருக்கிற கஞ்சியை கொண்டு வந்து ஸ்ரீராமருக்கு வச்சு படைச்சா. அப்படி அவங்க அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு முடிச்சாங்க. பூஜையும் முடிஞ்சிருச்சு. எல்லாருமே பூந்தோட்டத்துல போய் உக்காந்துக்கிட்டு ஸ்ரீராமருடைய கதைய பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பா, எனக்கு ஒரு சந்தேகம்ப்பா. ஸ்ரீராமருக்கு பூஜை செய்யணும்னா எல்லாரும் அவருக்கு பானகத்தையும் வடையையும் செஞ்சு படைப்பாங்க. ஆனா நம்ம என்ன எப்ப பார்த்தாலும் ஒரு பானை கஞ்சியை வச்சு படைச்சுக்கிட்டு இருக்கோம். அது எதுக்குப்பா?
ஆமாப்பா, எனக்கும் இந்த சந்தேகம் அடிக்கடி வர்றதுண்டு. கடவுளுக்கு பிடிச்ச பிரசாதத்தை நாம படைக்கல அப்படின்னா கடவுள் நம்மள தண்டிக்க மாட்டாரா? அட இல்லை இல்லை, கடவுள் ஏன் நம்மள தண்டிக்க போறாரு? அப்படியெல்லாம் நடக்காது. உண்மையை சொல்லணும்னா ஸ்ரீராமருக்கு வடையையும் பானகத்தையும் வச்சு தான் படைக்கணும். ஆனால் நம்மக்கிட்ட தான் அவ்வளோ வசதி இல்லையே. அதனால எது இருக்கோ அதை வச்சு நாம படைக்கலாம். நம்ம கிட்ட குடிக்கிறதுக்கு கஞ்சி மட்டும்தானே இருக்கு. அதனால தினமும் நாம குடிக்கிற கஞ்சியையே ஸ்ரீராமருக்கும் படைக்கிறோம்.
சாதாரணமா கடவுளுக்கு படைக்கிற பிரசாதத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்கும். ஸ்ரீராம நவமி வரும்போது வெயில் ரொம்ப அதிகமா இருக்கும்ல, அப்போ உடம்பு ரொம்ப சூடாயிடும் இல்லையா? அதுக்காக முனிவர்கள் ஒரு மருந்த கண்டுபிடிச்சாங்க. பாசிப்பருப்புல வடை செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு குளிர்ச்சி, அப்படியே பானகமும் உடம்புக்கு குளிர்ச்சி. அதனாலதான் நாம கடவுளுக்கு அதை படைக்கிறோம். இது எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கு. அப்படி ரெண்டு பேரும் பசங்களுக்கு கதைய சொன்னாங்க.
அடுத்த நாள் காலையில பசங்க ரெண்டு பேரும் கிளம்பி பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டாங்க. திவாகர் சுமலதா ரெண்டு பேருமே வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோட்டத்துக்கு போனாங்க.
இந்த பூக்களால தான் நமக்கு இந்த வாழ்க்கை. இந்த பூக்களை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு.
ஆமாங்க, பூச்செடி வளர்க்கறதுக்கு இந்த இடம் கூட இல்லாம இருந்திருந்தா நம்ம நிலைமை என்ன ஆயிருக்குமோ. அப்படி சுமலதா திவாகர் ரெண்டு பேரும் சேர்ந்து அங்க வந்திருந்த பூக்களை எல்லாம் பறிச்சு கூடையில போட்டுக்கிட்டாங்க. பறிச்ச பூக்களை எல்லாம் சேர்த்து மாலை பின்ன ஆரம்பிச்சாங்க. பூ எல்லாத்தையுமே மாலையா கட்டியாச்சுங்க. இது சந்தைக்கு கொண்டு போய் விற்கிறது மட்டும்தான் மிச்சம். சாப்பிட்டுட்டு நாம சந்தைக்கு கிளம்பலாம்.
ஆமா, இன்னைக்கு என்ன சமையல் பண்ண?
என்னங்க புதுசா கேக்குறீங்க? நம்ம வீட்டுல எப்பவுமே குடிக்கிறதுக்கு இருக்கிறது வெறும் கஞ்சி மட்டும் தானே.
ஆமா இல்ல, நான் இதை மறந்தே போயிட்டேன். சரி போ, போய் கஞ்சி கொண்டு வா.
அப்படி திவாகர் சொன்னதுனால சுமலதா போய் கஞ்சியை எடுத்துட்டு வந்தா. திவாகர் சுமலதா ரெண்டு பேருமே அந்த கஞ்சிய குடிச்சாங்க.
இங்க பாரு, மல்லிப்பூவை நீ வித்துடு, நான் கனகாம்பரம் பூவை விற்கிறேன். நீ சிவன் கோயில் இருக்கிற தெருவுக்கு போ, நான் ராமர் கோயில் தெருவுக்கு போறேன்.
அப்படி திவாகரும் சுமலதாவும் பேசிக்கிட்டாங்க. திவாகர் வீட்டுக்கு பக்கத்துல மங்கம்மா அப்படிங்கிற ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க ரொம்ப பெரிய பணக்காரங்க. அவங்க ஏழைகளான சுமலதா திவாகர் ரெண்டு பேரையுமே மட்டமா நடத்துவாங்க. என்னது இது, அடிக்கிற வெயில்ல இப்ப வியாபாரத்துக்கு கிளம்புறீங்க? உங்களை பார்த்தா எனக்கு பாவமா தான் இருக்கு. என்கிட்ட இருக்கிற மாதிரி உங்ககிட்ட சொத்தெல்லாம் இருந்திருந்தா இந்த வெயில்ல வியாபாரம் செய்ய வேண்டிய நிலைமையே இருந்திருக்காது இல்லையா சுமலதா? சொத்து ஏமா இருக்கணும்? எவ்வளவு பெரிய சொத்து இருந்தாலும் உக்காந்து சாப்பிட்டா கரைஞ்சு போயிடுமே. ஆனா உழைக்கிற மனுஷன் உழைப்பு அப்படி இல்லை. நாம உழைக்கிற வரைக்கும் நம்ம கைக்கு வருமானம் வந்துகிட்டு இருக்கோம். கஷ்டப்பட்டு உழைச்சா என்ன புண்ணியம்? நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு வயசாகும் போது உங்ககிட்ட பணம் இருக்கும். ஆனா அந்த பணத்தை வச்சு என்ன பண்ணிட போறீங்க? எல்லாமே உங்க வைத்திய செலவுக்கே சரியா போயிடும். அப்படி மங்கம்மா சுமலதா திவாகரை எப்பவுமே ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்க ஏழைங்க ஏழைங்க அப்படின்னு குத்தி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. மங்கம்மாவுக்கு அந்த ஊர்ல நிறைய வியாபாரம் இருந்துச்சு. அதனால நிறைய பணமும் வந்துகிட்டு இருந்துச்சு. திவாகர் சுமலதா ரெண்டு பேருமே ஏற்கனவே பேசி வச்சபடி ஆளுக்கு ஒரு தெருவுல விக்கிறதுக்கு போனாங்க. மத்தியானத்துல இருந்து சாயந்தரம் வரைக்கும் கஷ்டப்பட்டு பூ வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்தையுமே சீதாராமன் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த காலத்துல இப்படிப்பட்ட பக்தர்களை நான் பார்த்ததே இல்ல சுவாமி. அவங்க ரொம்பவும் ஏழையா இருக்காங்க. ஆனா எப்பவுமே நாங்க பணக்காரங்களா ஆகணும் அப்படின்னு அவங்க வேண்டிக்கிட்டதே இல்ல. உண்மையை சொல்லணும்னா அவங்க உங்ககிட்ட இதுவரைக்கும் எதுவும் கேட்டதே இல்ல. அவங்க கிட்ட இருக்கிற சாப்பாட முதல்ல உங்களுக்கு கொடுப்பாங்க, அதுக்கப்புறமா அவங்க அதை சாப்பிடுவாங்க.
உண்மைதான், இவங்க மனசுல எந்த ஒரு களங்கமும் இல்ல. இப்படிப்பட்டவங்களுக்கு நிச்சயம் உதவி செய்யணும்.
அப்படின்னா வாங்க சுவாமி, இப்பவே போய் அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யலாம்.
அவங்க போன ஜென்மத்துல செஞ்ச கர்மத்தோட பலனைத்தான் இப்ப கஷ்டமா அனுபவிக்கிறாங்க. அதனால தான் என்னால அவங்களுக்கு உதவ முடியல. ஆனா அந்த கர்ம பலன்ல இருந்து வெளியில வர்றதுக்கான வழிய என்னால சொல்ல முடியும்
அப்படின்னு சொல்லி ஸ்ரீராமர் பூலோகத்துக்கு வந்தாரு. அப்பதான் சுமலதா திவாகர் ரெண்டு பேருமே ஒரு இடத்துல சந்திச்சாங்க.
மல்லிப்பூ எல்லாமே வித்துடுச்சு. கனகாம்பரம் என்னாச்சு? எல்லாத்தையும் வித்துட்டியா இல்ல இன்னும் மிச்சம் இருக்கா?
கனகாம்பரம் ஒரு ரெண்டு மூணு முழந்தாங்க மிச்சம் இருக்கு, அது நம்ம வீட்டுக்கிட்ட யாருக்காவது நான் கொடுத்துடுறேன். அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ஸ்ரீராமர் ஒரு வயசானவரா மாறி அவங்க ரெண்டு பேர்கிட்ட வந்தாரு.
உங்களை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கு. ஒரு நாளைக்கு எவ்வளவு ரூபாய் சம்பாதிக்கிறீங்க? ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபாயில இருந்து நானூறு ரூபாய் சம்பாதிப்போம். அதை வச்சு தான் எங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ கம்மியாக சம்பாதிக்கிறீங்க, இது எங்கே உங்களுக்கு பத்த போகுது? பேசாம ஒன்று பண்ணுங்க. இன்னும் கொஞ்ச நாளில் ஸ்ரீராம நவமி வரப்போகுதில்ல. ராமநவமி அன்னைக்கு நீங்கள் குடும்பத்தோட பக்தியோட ராமரை கும்பிடுங்க. உங்களுக்கு நிச்சயம் நல்லது தான் நடக்கும். அது மட்டும் இல்லை, முடிஞ்சா ஒரே ஒருத்தவங்களுக்காவது அன்னதானம் கொடுங்க. அப்பதான் அந்த ராமருக்கு உங்க மேல கருணை வரும்.
இப்படி இருக்கும்போது ஸ்ரீ ராமநவமி நாளும் வந்துருச்சு. திவாகர் சுமலதா அவங்க ரெண்டு பசங்களோட சேர்ந்து ராமருக்கு பூஜையை செஞ்சு கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது இப்படி இருக்கும்போது மங்கம்மா ஊர்ல இருக்கிற எல்லாரையுமே கூப்பிட்டு வீட்டுல ஸ்ரீராம நவமி பண்டிகையை கொண்டாடிக்கிட்டு இருந்தா. இங்க பாரு திவாகர், எனக்கு ஸ்ரீராம நவமி இல்ல, நீங்க உங்க வீட்டுல என்னத்த பெருசா கும்பிட்டுற போறீங்க? பேசாம குடும்பத்தோட என் வீட்டுக்கு வாங்க. என்ன கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு பூசாரியும் வந்துடுவாரு. அங்க ராமருக்கும் சீதைக்கும் கல்யாணமும் செஞ்சு வைக்க போறாங்க. அது மட்டும் இல்ல, பத்து வகையான சாப்பாட நான் அன்னதானமா போட்டுக்கிட்டு இருக்கேன். ஊர்ல இருக்கிற எல்லாரும் எங்க வீட்டுக்கு வந்து போய்கிட்டு இருக்காங்க, நீங்களும் வாங்க.
நாங்களும் எங்க வீட்டில் பூஜை தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். பூஜை முடியறதுக்கு ரொம்ப நேரமாகும். பேசாம ஒன்று பண்ணுங்க, நாங்க பிரசாதம் படைச்சிருக்கோம். நீங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா சாமிக்கு படைச்ச பிரசாதத்தை உங்களுக்கு கொடுப்போம்.
ஆமா, பெருசா என்னத்தை வச்சு படைச்சிட போறீங்க? தினமும் குடிக்கிற கஞ்சி தானே, அந்த கஞ்சியை குடிக்கிறதுக்கு நான் உங்க வீட்டுக்கு வரணுமா? அப்படி மங்கம்மா திவாகர் கிட்ட சொன்னாங்க. திவாகர் அவனுடைய குடும்பத்தோட சேர்ந்து ஆடம்பரமே இல்லாம பூஜையை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவங்க வீட்டுக்கு பின்னாடி பூத்திருந்த பூக்களை வச்சு போட்டோவுக்கு அலங்காரம் செஞ்சு அதுக்கப்புறம் எப்பவும் போலவே அவங்க வீட்டுல செய்யற கஞ்சியை கொண்டு வந்து நைவேத்தியமா படைச்சான். இன்னொரு பக்கம் மங்கம்மா ஆடம்பரமா பூஜைய செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே வந்தவங்க எல்லாருக்குமே கூட அன்னதானம் கொடுத்தாங்க. அப்ப என்னப்பா இது, இந்த மங்கம்மா அம்மா நம்மள ஏன் சரியா பூஜை செய்ய விட மாட்டேங்கிறாங்க? ஊர்ல இருக்கிற எல்லாரையுமே வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காங்க போல. சாப்பிடுற இடத்துல எல்லாரும் எப்படி சண்டை போட்டுக்கிறாங்க பாருங்க. ஏன் இப்படி எல்லாம் நடக்குது?
ஆமாம்மா, நீ சொல்றது உண்மைதான். இந்த சத்தத்துல நம்மளால ஸ்ரீராமரை கும்பிட முடியல. சாமி ஸ்ரீராமா, இந்த தொந்தரவை எங்களால தாங்க முடியல. நீங்க தான் எங்களுக்கு உதவி பண்ணணும்.
அப்படி ராஜு ஸ்ரீராமர் கிட்ட வேண்டிக்கிட்டான். அப்ப திடீர்னு ஒரு குரங்கு கூட்டம் மங்கம்மாவோட வீட்டுக்கு வந்துச்சு. அப்ப அங்க சாப்பிடறதுக்காக வந்தவங்க எல்லாருமே அங்கிருந்து ஓடி போயிட்டாங்க. மங்கம்மாவும் பயந்து வேற வழி இல்லாம வீட்டை விட்டு வெளியில வந்துட்டாங்க. அப்படி அந்த குரங்குகளும் அங்கிருந்து போயிடுச்சு. மங்கம்மா நேரா திவாகர் வீட்டுக்கு வந்தாங்க.
என்னங்கம்மா இங்க வந்திருக்கீங்க?
எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரியல, திடீர்னு ஒரு குரங்கு கூட்டம் வீட்டுக்குள்ள வந்து எல்லாத்தையுமே கழிச்சு போட்டுருச்சு. எல்லாரும் பயந்து அவங்கவுங்க வீட்டுக்கு ஓடிட்டாங்க. எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிட ஏதாவது இருந்தா கொடுங்க. உங்களுக்கு கொடுக்கறதுக்கு எங்க கிட்ட இருக்கிறது வெறும் இந்த கஞ்சி மட்டும்தான். அப்படி மங்கம்மா அந்த கஞ்சிய குடிச்சாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா குரங்குங்க எல்லாமே அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா மங்கம்மா அவங்க வீட்டுக்குள்ள போனாங்க.
பாத்தீங்களா அந்த கடவுளோட லீலைய? நாம ஏழைங்க அப்படிங்கிறதாலேயே நம்ம வீட்டுக்கு சாப்பிட யாரும் வரமாட்டாங்க. அதனால அந்த கடவுளே மங்கம்மாவை நம்ம வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காரு. இல்லைன்னா தினமும் நம்ம கிட்ட சண்டை போடுற இவங்க நம்ம வீட்டுக்கே வந்து நாம குடிக்கிற கஞ்சியை வாங்கி குடிப்பாங்களா? இது எல்லாத்துக்கும் அந்த ராமர் தான் காரணம்.
அப்படி திவாகர் ரொம்பவும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தான். அப்பதான் அங்க ஸ்ரீராமர் சீதையோட வந்தாரு.
இன்னைக்கு எத்தனையோ பேர் என்ன கும்பிட்டாங்க. ஆனா உண்மையான அன்போடவும் பக்தியோடவும் எனக்கு பூஜைய பண்ணது நீங்க மட்டும்தான். நீங்க செஞ்ச பூஜைக்கு பலன் கிடைச்சிருக்கு. அதனால தான் உங்களுக்கு தரிசனத்தை கொடுத்தேன்.
இது தங்க ரோஜா பூவை கொடுக்கிற செடி. இந்த ரோஜா செடி தினமும் ரெண்டு தங்க பூக்களை கொடுக்கும். இந்த தங்க பூக்கள் உங்களுடைய வாழ்க்கையே மாத்த போகுது. அப்படி ஸ்ரீராமரும் சீதையும் தங்க ரோஜாக்கள் பூக்குற ரோஜா செடிய கொடுத்துட்டு அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாங்க. அப்படி திவாகர் ரொம்ப ஏழையா இருந்தாலும் பக்தியோட அன்போட பூஜை செஞ்சதுனால அதுக்கான பலனும் கிடைச்சது. ஒரு ஊர்ல ஒரு பெரிய அரசாங்க பள்ளிக்கூடம் இருந்துச்சு. அந்த பள்ளிக்கூடத்துல அந்த ஊரை சேர்ந்த பசங்க எல்லாரும் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பக்கத்து ஊரை சேர்ந்த பசங்க எல்லாரும் கூட அதே பள்ளிக்கூடத்துல தான் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த பள்ளிக்கூடத்துல நிறைய வாத்தியாருங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுல பத்மாவதி டீச்சர் அப்படிங்கிறவங்களும் இருந்தாங்க. பத்மாவதி ஆஞ்சநேயருக்கு ரொம்ப சிறந்த பக்தியா இருந்தாங்க. அம்மா, இன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு சீக்கிரமா போகணுமா? பிரின்சிபல் சார் இன்னைக்கு ஏதோ மீட்டிங் வைக்கிறாராம். நான் லேட்டா போயிட்டேனா அப்புறம் நிச்சயமா அவர் என் மேல கோச்சிப்பாரு. அதனால நான் சீக்கிரமா கிளம்புறேன். அப்படியா? அப்படின்னா நீ போய் குளிச்சு தயாராகுமா. அதுக்குள்ள வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு நான் சாப்பாடும் செஞ்சிடுறேன் அப்படின்னு சுப்பம்மா பத்மாவதி கிட்ட சொன்னாங்க. பத்மாவதி போய் குளிச்சு முடிச்சிட்டு வரதுக்குள்ளார சுப்பம்மா வீட்டு வேலை எல்லாத்தையுமே முடிச்சிட்டு பொண்ணுக்காக சமையலும் செஞ்சு முடிச்சாங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போவேன். அவருக்கு வெத்தலை மாலையை வேற செலுத்தணும். என்னது, வெத்தலை மாலையை ஆஞ்சநேயருக்கு போட போறியா? சரி, மாலையை தயார் பண்ணிட்டியா?
ஆ, காலையில எழுந்திரிச்சதும் நான் செஞ்ச முத வேலை அதுதானம்மா. நம்ம வீட்டு தோட்டத்துல தான் வெத்தலை கொடி இருக்கே, அதுல வந்திருந்த வெத்தலை எல்லாத்தையுமே நல்லா கழுவி மாலையாவ செஞ்சு வச்சுட்டேன். இப்ப போகும்போது அதை கூட எடுத்துட்டு போனா ஆச்சு. அப்படி பத்மாவதி அவ கட்டியிருந்த மாலையை எடுத்துக்கிட்டு கோவிலுக்கு போனா. அப்போ ஆஞ்சநேயர் கோவில்ல இருக்கிற பூசாரி பத்மாவதி கிட்ட இப்படி கேட்டாரு.
என்ன பத்மாவதி, இன்னைக்கு நீ சீக்கிரமா வந்திருக்க போலையே. எப்பவும் இந்த நேரத்துக்கு நீ கோயிலுக்கு வர மாட்டியே, ஏதாவது விசேஷமா?
இல்லைங்க பூசாரி ஐயா, இன்னைக்கு ஸ்கூல்ல ஒரு மீட்டிங் இருக்கு, அதுக்கு நான் கொஞ்சம் சீக்கிரமா போக வேண்டியிருக்கு. அதனாலதான் எப்பவும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயருக்கு மாலை செலுத்துறது வழக்கம் தானே, அதனாலதான் வெத்தலை மாலையை எடுத்துட்டு வந்தேன்.
நல்ல வேலைதாம்மா பண்ணியிருக்க. சரி, அதை கொடு. அந்த மாலையை நான் ஆஞ்சநேயர் கழுத்துல போடுறேன்.
அப்படி பூசாரி பத்மாவதி கையில இருக்கிற அந்த வெத்தலை மாலைய வாங்கி ஆஞ்சநேயர் கழுத்துல போட்டாரு.
எத்தனையோ வருஷமா நீ இந்த கோயிலுக்கு வந்துகிட்டு இருக்க. ஆனா எதுக்காக அந்த ஆஞ்சநேயர் மேல உனக்கு இவ்வளவு பாசம்?
சின்ன வயசுல நான் ரொம்ப பயப்படுவேன். அது மட்டும் இல்ல, எனக்கு ரொம்ப உடம்பு முடியாம போயிடுச்சு. அந்த நேரத்துல தான் எங்க பாட்டி இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. அப்படியே இங்கிருந்து வாங்கி ஒரு தாயத்தையும் எனக்கு கட்டி விட்டாங்க. அந்த தாயத்தை கட்டினதுமே என் உடம்பு குணமாயிடுச்சு. அன்னையில இருந்து தான் ஆஞ்சநேயர் மேல எனக்கு பக்தியுமே வந்துச்சு. அப்படி பத்மாவதி பூசாரி கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போய் ஸ்கூல்ல வச்ச மீட்டிங்லையும் கலந்து மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரத்துல அவங்களுடைய கிளாஸ் ரூமுக்கு போனாங்க. அங்க பசங்க எல்லாரும் கும்பலா நின்னுக்கிட்டு இருந்தாங்க. என்ன இது, எல்லாம் கும்பலா நின்னு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அப்படி பத்மாவதி பசங்க எல்லாரையுமே நகர சொல்லிட்டு நடுவுல போய் பார்த்தப்போ அங்க ஒரு பொண்ணு உக்காந்துகிட்டு இருந்தா. அந்த பொண்ணு இது வரைக்கும் அந்த கிளாஸ் ரூம்ல யாருமே பார்த்தது கிடையாது. யாருமா நீ? இந்த கிளாஸ் ரூம்ல நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அப்படி பத்மாவதி எவ்வளவுதான் கேட்டாலும் அந்த பொண்ணு எந்த ஒரு பதிலுமே கொடுக்கல. அப்போ அங்க இருந்த பசங்கள ஒருத்தனான ரகு எழுந்துச்சு நின்னு இப்படி சொன்னான்.
வந்ததுல இருந்தே இந்த பொண்ணு எதுவுமே பேச மாட்டேங்கிறா டீச்சர். அதனால தான் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த பொண்ணுக்கிட்ட கேள்வி கேட்குறோம். ஆனால் எவ்வளோ கேள்வி கேட்டாலும் சரி, இந்த பொண்ணு எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்குது.
உன்னை இதுக்கு முன்னாடி இந்த கிளாஸ் ரூம்ல நான் பார்த்ததில்ல. கிளாஸ் ரூம்ல மட்டும் கிடையாது, இந்த ஸ்கூல்லயே நான் பார்த்ததில்ல. புதுசா வந்திருக்கியா? அப்படி பத்மாவதி புதுசா வந்திருக்கிற பொண்ணு கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த பொண்ணு எந்த ஒரு பதிலும் கொடுக்கவே இல்ல. அப்பதான் பிரின்சிபல் சார் அங்க வந்தாரு.
பத்மாவதி, உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டம்மா. இந்த பொண்ணு எனக்கு ஊர் எல்லையில இருக்கிற ஒரு குடிசையில கிடைச்சது. பாவம் அனாதையா, அப்பா அம்மா இல்லாம இந்த குழந்தை தனியா ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதனால தான் படிக்க வச்சா அந்த குழந்தையோட எதிர்காலம் நல்லா இருக்கும்னு நான் தான் பள்ளியில சேர்த்துருக்கேன். இங்கேயே ஹாஸ்டல்ல தங்கி இருந்து இந்த பொண்ணு படிக்கட்டும்.
அப்படி பிரின்சிபல் பத்மாவதி கிட்ட சொல்லி அங்கிருந்து போயிட்டாரு.
அப்படின்னா உன்னோட பேரு கௌதமி. ஆமா, நீ ஏன் பேச மாட்டேங்கிற? நீ எதுக்காகவும் பயப்பட வேண்டாம். உனக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு. நீ இங்க இருக்கிற ஹாஸ்டல்ல தங்கி நல்லா படிக்கலாம். எனக்கு படிக்கிறதுல விருப்பம் இல்ல. என்னை மறுபடியும் என்னுடைய குடிசைக்கு அனுப்பி வச்சிடுங்க. ஐயோ, அப்படி சொல்லக்கூடாதுமா. படிச்சாதானே உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்படி பத்மாவதி கௌதமி கிட்ட சொன்னா. கௌதமிக்கு ரொம்பவும் கோவம் வந்துச்சு.
உன்னோட பேரு கௌதமியா? சரி, முதல்ல எனக்கு கை கொடு
அப்படின்னு ரகு கௌதமிக்கு கை கொடுத்தான். அப்ப கௌதமியும் ரகுவோட கைய பிடிச்சா. ரகுவோட கைய பிடிச்சு அவ அழுத்த ஆரம்பிச்சிட்டா. அந்த நேரத்துல கௌதமியோட கண்ணு ரொம்ப சிகப்பா மாறுச்சு. அத பார்த்து பசங்க எல்லாரும் பயந்து போய் தள்ளி போய் நின்னுட்டாங்க.
ஐயோ, என் கையே, யாராவது காப்பாத்துங்க. என் கையை இந்த பொண்ணு போட்டு நசுக்கிக்கிட்டு இருக்கா.
என்ன கௌதமி, என்ன பண்ற? ரகுவோட கைய விடு. என்னை இங்கிருந்து வெளியில அனுப்புங்க. முதல்ல நீ ரகுவோட கைய விடு. அப்படி பத்மாவதி சொன்னதுனால கௌதமியும் ரகுவோட கைய விட்டுட்டா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவளுடைய கண்கள் சாதாரணமா மாறிடுச்சு.
டீச்சர், இந்த கௌதமியோட கண்ணை பாருங்க, சிகப்பா மாறி இருக்கு. பார்க்கும் போதே பயமா இருக்கு.
என்ன கௌதமி இது? எதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்க தானே பிரின்சிபல் சார் உன்னை இங்கே கூட்டிட்டு வந்திருக்காரு. நீ ஒரு வருஷமாவது இந்த பள்ளிக்கூடத்துல படிச்சுதான் ஆகணும். அதுக்கப்புறமாவும் உனக்கு பிடிக்கலனா நீ இங்கிருந்து போலாம். அப்படி பத்மாவதி கௌதமி கிட்ட சொன்னா. பசங்க எல்லாருமே கௌதமிய பார்த்து பயந்துகிட்டு இருந்தாங்க. பத்மாவதி எப்பவும் போலவே பசங்களுக்கு பாடம் எடுக்க ஆரம்பிச்சா. அப்படி அன்னைக்கு நாளும் முடிஞ்சு போச்சு. பத்மாவதி டீச்சர் வீட்டுக்கு போனாங்க. அன்னைக்கு நாள் பூரா கௌதமிய பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த கௌதமி ரொம்ப வித்தியாசமா நடந்துக்கிறா. எதுக்காக இப்படி நடந்துக்கிறான்னு எனக்கு ஒன்னும் புரியல. ஒருவேளை தனிமையிலேயே வாழ்ந்ததுனால அவ மனசு ரொம்ப கடினமா மாறி போச்சோ என்னவோ. அப்படி பத்மாவதி கௌதமிய பத்தி யோசிச்சுக்கிட்டே படுத்து தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையில பத்மாவதி டீச்சர் எப்பவும் போல ஸ்கூலுக்கு போனாங்க. பசங்க எல்லாரும் எழுந்திருச்சு நின்னு டீச்சருக்கு குட் மார்னிங்னு சொன்னாங்க. எல்லாரும் எழுந்திருச்சு குட் மார்னிங் சொல்றாங்க இல்லையா, அவங்க கூட சேர்ந்து நீயும் எனக்கு குட் மார்னிங்னு சொல்லணும் கௌதமி. நான் யாருக்கும் எதுவும் சொல்ல மாட்டேன். சரி பசங்களா, எல்லாரும் புக்கை ஓபன் பண்ணுங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு புது பாடம் எடுக்க போறேன். அப்படி டீச்சர் சொன்னதுனால பசங்க வந்து நான் நல்லா வாழ்ந்துகிட்டு இருந்தேன். ஆனா தேவையில்லாம என்ன நீங்க கூட்டிக்கிட்டு வந்துட்டீங்க. ஒழுங்கா என்னை விட்டுடுங்க அப்படின்னு கௌதமியுடைய உடம்புல இருக்கிற ஒரு பேய் சத்தமா கத்த ஆரம்பிச்சுது. ஐயோ பாவம், குழந்தைங்க எல்லாரும் பயப்படுறாங்க. இந்த கௌதமி இங்க இருக்கிற பொருள் எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டா. அப்பா ஆஞ்சநேயா, தயவு செஞ்சு வாங்க, இந்த குழந்தையையும் இந்த பேய்கிட்ட இருந்த மத்த குழந்தைங்களையும் காப்பாத்துங்க அப்படின்னு பத்மாவதி ஆஞ்சநேயரை கையெடுத்து கும்பிட்டு வேண்டிக்கிட்டா. உடனே ஆஞ்சநேயரும் அங்க வந்தாரு. ஆஞ்சநேயர் வந்ததை பார்த்து அந்த பேய் ரொம்பவும் பயந்து போச்சு.
யார் நீ? சின்ன குழந்தையோட உடம்புக்குள்ள புகுந்து எதுக்காக கஷ்டப்படுத்துற? உடனே அந்த உடம்பை விட்டு வெளியில போ.
அப்படி ஆஞ்சநேயர் ரொம்ப கோவமா மிரட்டினதுனால கௌதமி உடம்புக்குள்ள இருக்கிற அந்த வனஜா பேய் வெளியில வந்துச்சு. என்ன மன்னிச்சிடுங்க, நான் இங்கிருந்து போயிடுறேன், மறுபடியும் இங்க நான் வரமாட்டேன்
நீ இங்க வரலனாலும் எங்கேயாவது போய் யாரையாவது கொடுமை தான் படுத்த போற. உன்ன மாதிரி ஆன்மாக்கள் இந்த உலகத்துல இருக்கவே கூடாது.
அப்படின்னு சொல்லி ஆஞ்சநேயர் அவருடைய கதையால அந்த பேய அடிச்ச உடனேயே அந்த பேய் அங்கிருந்து மேலுலகத்துக்கு போய் மறைஞ்சு போச்சு. ரொம்ப நன்றி ஆஞ்சநேயா, நீங்க இல்லாம போயிருந்தா இங்க என்ன ஆயிருக்குமோ. முக்கியமா நீங்க மட்டும் வந்திருக்கலன்னா இந்த ஏழு குழந்தைய யார் காப்பாத்திருப்பாங்களோ. அப்படி பத்மாவதி ஆஞ்சநேயருக்கு நன்றிய தெரிவிச்சா. ஆஞ்சநேயர் அங்க இருக்கிற குழந்தைங்க எல்லாரையுமே வாழ்த்தி பத்மாவதியையும் வாழ்த்தி அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரு. அன்னையில இருந்து கௌதமி எந்த பிரச்சனையும் இல்லாம அந்த ஸ்கூல்லயே தங்கி நல்லபடியா படிச்சா.